Sardar Vallabhbhai பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஒற்றுமைக்கான ஓட்டத்தில் அனைவரும் பங்கேற்க பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி வரும் முப்பத்தி ஓராம் தேதி நாடு முழுவதும் ஒற்றுமைக்கான ஓட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாட்டு மக்கள் இந்த ஓட்டத்தில் பங்கேற்று சர்தார் வல்லபாய் பட்டேலையும் அவரது ஒருங்கிணைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையையும் கௌரவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டின் கடல்சார் வணிகம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தோராயமாக அறுபது சதவீதம் பங்களிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இந்திய கடல்சார் வாரம் என்ற சர்வதேச மாநாட்டை அமித் ஷா மும்பையில் தொடங்கி வைத்தார். மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி பாதைகள் அமைச்சகம் சார்பில் இந்திய கடல்சார் வாரம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற சர்வதேச அளவிலான மாநாடு மும்பை கோரேகானில் உள்ள பம்பாய் வர்த்தக கண்காட்சி அரங்கத்தில் இன்று முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடக்கிறது. இந்த விழாவில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால், மராட்டிய மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர். மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, நாட்டின் கடல்சார் வணிகம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தோராயமாக அறுபது சதவீதம் பங்களிப்பதாக கூறினார். திருச்செந்தூர் கடற்கரையில் இன்று மாலை சூரசம்ஹாரம் நடைபெறும் நிலையில் கடல் உள்வாங்கியுள்ளது. சூரசம்ஹாரம் விழாவையொட்டி திரளான பக்தர்கள் அதிக அளவில் குவிந்துள்ளதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. நெரிசல் ஏற்படாமல் இருக்க ஆங்காங்கே தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதியதால் கடற்கரை பகுதி பாதி அளவு நிரம்பிவிட்டது. கடந்த ஆண்டை விட ஆங்காங்கே தற்காலிக கழிப்பறை வசதிகள் அதிக அளவில் அமைக்கப்பட்டுள்ளன. பக்தர்களுக்கு வழியெங்கும் அன்னதானம் நடைபெறுகிறது. பேருந்துகள் திருச்செந்தூர் நகருக்குள் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இலவச பேருந்துகள் மூலம் பக்தர்களுக்கு கோயிலுக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். பாதுகாப்புக்காக மாநில பேரிடர் குழு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. பூண்டி ஏரியிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு வினாடிக்கு ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக சென்னை குடிநீர் ஏரிகளில் ஒன்றான பூண்டி ஏரிக்கு நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து நீர்வரத்து அதிகரித்தது. பூண்டி ஏரி முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் இருந்ததால் பாதுகாப்பு கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடந்த பதினைந்தாம் தேதி முதல் பூண்டி ஏரியிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இந்நிலையில் இன்று பூண்டி ஏரியிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏரியிலிருந்து நீர் திறப்பு வினாடிக்கு நான்காயிரம் கன அடியிலிருந்து ஏழாயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஐந்தாயிரத்து ஐநூறு கனஅடியாக உள்ளதால் நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஐந்து மாவட்ட கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான எழுபத்தோரு அடியில் எழுபது அடியை கடந்தது. இதனால் அணையிலிருந்து ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்டங்களில் உள்ள வைகை பூர்வீக பாசன நிலங்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை அரசாணை வெளியிட்டது. அதன்படி இன்று அதன் முதல் கட்டமாக அணையின் பிரதான மதகுகள் வழியாக வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு மொத்தம் அறுநூற்று இருபத்தி நான்கு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இதனையடுத்து வைகை ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த முப்பத்தி ஏழு பேரின் குடும்பத்தினரை நடிகர் விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தவெக நிர்வாகிகள் ஏற்பாட்டில் மாமல்லபுரம் வந்தடைந்தனர். அங்குள்ள தனியார் விடுதியில் அவர்களை சந்திக்கும் நிகழ்வு நடைபெற்றது. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை தனித்தனியாக சந்தித்த விஜய் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அவர்களின் குறைகளையும் கோரிக்கைகளையும் கேட்டறிந்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இந்திய ராணுவத்தின் மிகப்பெரிய போர்ப்படையான காலாட்படையின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் எழுபத்தொன்பதாவது காலாட்படை தினம் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் தரையிறங்கிய முதல் படையான காலாட்படை வீரர்கள் ஸ்ரீநகரின் புறநகர் பகுதியிலிருந்து படையெடுப்பாளர்களை திருப்பி அனுப்பியதால் இந்த நாள் நாட்டில் தனித்துவமான நாளாக அமைந்தது. எழுபத்தொன்பதாவது காலாட்படை தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்த வீரர்களின் நினைவிடமான வெலிங்டன் ராணுவ மையத்தில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போரில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது.